வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான எட்டாவது வேகன்சி ஹோம் சப்போர்ட் ஒர்க்கருக்கான வேகன்சி இருக்கின்றது. வீட்டு ஆதரவு பணியாளர் அல்பர்டாவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. சென்ட் அல் அல்பர்ட் அல்பர்டாவிலே. இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி ஆறு டாலர் சலரியாக கிடைக்கும். ஒரு வாரத்திற்கு முப்பத்தி ரெண்டு மணி நேர வேலை இருக்கின்றது. Permanent employment, full time work. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இங்கிலீஷ் நாலேஜ் அவசியமானதாக இருக்கின்றது நேயர்களே. பயிற்சி கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நான் ஸ்மோக்கராக நீங்கள் இருக்க வேண்டும். கிளைண்ட்டுக்கு வந்து மருந்துகளை கொடுத்தல், நீச்சல் குளத்திலே உதவி செய்தல், குளிப்பது மற்றும் தனிப்பட்ட சுகாதார அம்சங்களுக்கு உதவுதல், வழக்கமான உடற்பயிற்சிகளுக்கு உதவுதல், உதாரணத்திற்கு நடைப்பயிற்சி போன்றவற்றுக்கு, அதே போல கிளைண்ட்டுக்கு வந்து உணவளித்தல் போன்ற வேலைகளையும் செய்ய வேண்டும். லேசான வீட்டு வேலை மற்றும் துப்புரவு பணிகளையும் செய்ய வேண்டும். ஒரு கம்பானியன்ஷிப்பாக தோழமையுடன் பழகக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். சத்தான உணவுகளை தயாரித்து பரிமாறவும் வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். குழந்தைகளை பராமரிக்கின்ற வேலையும் வரும். சில வேளைகளிலே புத்திசாலி குறைபாடு உள்ளவர்களை கூட பராமரிக்க வேண்டிய தேவையும் ஏற்படலாம். பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்தவரையிலே பங்க்சுவாலிட்டியாக இருக்க வேண்டும், நம்பகத்தன்மையுடையவராக இருக்க வேண்டும், சிறந்த தனிப்பட்ட தொடர்பாடல் திறன்களுடையவர், வாய்மொழி தொடர்புடையவராக இருக்க வேண்டும், நிகழ்வுத்தன்மையுடையவராகவும் முன்முயற்சியுடையவராகவும் டீம் பிளேயராகவும் பொறுமையுடையவராகவும் நேர்மையுடையவராகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு விடயமும் உங்களிடமும் இருந்தால் நீங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேயர்களே. கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா கூட இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏனையவர்களும் அப்ளை பண்ணலாம், ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்களும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே K A T T M C D E S A G U N at Hotmail dot com இந்த இமெயில் அட்ரஸுக்கு அப்ளை பண்ணுங்க. ஸோ பற்றி டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இமெயில் அட்ரஸ் அதெல்லாம் எழுத்துப்பிழை இல்லாமல் காப்பி பண்ணி எடுக்கிறதுக்கு அது வசதியாக இருக்கும். வார மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. அதே போல பெயிண்டிங் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது நேயர்களே. இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், ஒன்பதாவது வேகன்சியில். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பதையும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.